ஓம் ஸ்ரீ மகதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகதீஸ்வராய நமக. எல்லா சொல்லி போற்றி. சித்தர்கள் வந்து எல்லாமே மூலிகை கொண்டு தான் கையாண்டாங்க. அந்த ரகசியம் வந்து பரிபாசையில எழுதி வச்சுட்டு அது சொல்லாம மாற்றி போயிடுவாங்க. யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க. அந்த பேர் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த பீஸானது தான் அந்த மூலிகை. அந்த மூலிகை நாங்கள் உட்கார இடத்துல மூலாதாரத்துக்கிட்ட வச்சுட்டு உண்ணாக்கில் ஒரு மூலிகை வச்சு நாம வந்து மூச்சை பிடிச்சா நாம பிரபஞ்சத்தை வந்து பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று அஞ்சு பஞ்சபூதமும் நம்ம உடம்புக்குள்ள வந்து இறங்கும். இறங்கும் போது தான் இந்த வாதம், பித்த, கபமும் மூன்றும் சமநிலையாகும். சமநிலையில் ஆகும் போது தான் இந்த ஆறு ஆதார சக்கரங்களிலிருந்து உமிழ்நீர் சுரக்கும். உமிழ்நீர் சுரந்தது தான் கபால வழியா ஏறி குண்டலினி எழும்பும். குண்டலினி எழுந்தா தான் சித்து எட்டு சித்துக்களை கடக்க முடியும் என்று அகத்திய மாமுனிவர் எனக்கு உணர்த்திய உணர்வை, நான் உணர்ந்த அந்த பேரின்பத்தை நான் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். பக்தர்களே, பக்த கோடி மக்களே, மந்திரத்துல எல்லாம் வந்து மாங்கால உழாது. மந்திரத்துக்கு அந்த மூலிகை இருந்தால் தான் மூலிகை உயிர் பெறும். மூலிகை தான் அந்த விஷயம் செஞ்சு கொடுக்கும். அந்த மூலிகையை வச்சு நம்ம உண்ணாக்கு கீழே மூலிகை வச்சு நம்ம தியானத்தில் அமர்ந்து மூச்சை பிடிச்சாதான் அந்த இலக்கை நம்ம அடைய முடியும். அதுதான் சித்தர் அகத்தியர் மாமுனிவர் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்தார்.